ஒரு மாதத்துக்கு வந்து முகூர்த்த நாள் எப்போ வருதோ அன்றைக்கி தான் வரும். ஏன்னா கல்யாணத்துக்கு எடுக்கிறது வந்து முகூர்த்த நாள் தான் எடுப்பாங்க பெரும்பாலும். எனக்கு 4 வயசு இருக்கும்போதே நான் வந்து எங்கள் தாத்தா வியாபாரம் பண்ணிட்டே இருப்பார், எங்கள் அப்பாவும் வியாபாரம் பண்ணிட்டே இருப்பார். அதுக்கிட்டே நானே உட்காந்துருப்பேன். அப்போ சேலைலாம் மடிக்க நானே கற்றுக்கிட்டு இருப்பேன். இதில் அடுத்த டிசைன் இது, இந்த டிசைன் வரும். நான் ரெண்டும் பார்க்குறது நம்ம ஒரே மாடல் தான் இருக்கும். ஆனால் இந்த பார்டர் வந்து பெருசாக இருக்கும். அவங்க விரும்பி தான் எடுப்பாங்க. எல்லா கலரும் வரும். இந்த வீவிங் பண்ணும்போது உங்களுக்கு இந்த கலர் வந்து கரெக்டாக வந்து நாடா போடும். ஏன்னா ஏற்ற இறக்க மாதிரி இருக்கக்கூடாது, அளவு வச்சு கரெக்டாக வச்சுருப்பாங்க. இது இந்த புடவை நெய்யறது ஈஸியாக இருக்கும். இது ஒரே நாடா போட்டுக்கிட்டே போயிடலாம். இது கலர் வாரியாக வரும்போது இந்த கலருக்கு அடுத்த என்ன போடணும் அப்படின்னு அந்த வருஷம் கரெக்டாக வரணும். நெசவாளிக்கு அப்படி கிடையாது. நெசவாளிங்கிறத வந்து 4 பேர் சேர்ந்தால் தான் ஒரு சேலையாகும். இப்போ தனி நபர்கிட்ட வேலைக்கு போகிறவங்களுக்கு அந்த ஒரு நபர் சம்பாதிச்சாலும் குடும்பம் ஓடிடும். ஆனால் நெசவாளிக்கு வந்து துன்பம் தான் ஏற்படும். நெசவாளி வந்து கரெக்டாக 40 வயசு வரைக்கும் தான் நெய்ய முடியும். அதுக்கப்புறம் அவங்கள மூட்டு வலி வரும். என்னுடைய பேர் வந்து ரவிச்சந்திரன். வாழையா சில்க்ஸில் வந்து கிட்டத்தட்ட 20 வருஷமாக நடத்திட்டு வந்தோம். அது ஹோல்சேல் பண்ணிகிட்டே இருந்தோம். இப்போ ரீட்டைல் பண்ணுறோம். திருபுவனம் விட்டு சப்பர் போட்டு நெய்கிறது அது ரொம்ப ஃபேமஸ்ஸு. ப்ரைவேட்காரங்கெல்லாம் இன்னொரு பட்டு நெய்வாங்க, அது வந்து மோட்டாவாக இருக்கும். ஆனால் திரும்ப சப்பர் பட்டு தான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதுவும் பெஸ்ட்டாக தான் இருக்கும். ரெண்டு பட்டும் ஒன்று தான். ஃபுல்லாக வந்து ஜரிகை பட்டு வரும். அதாவது கல்யாண புடவைக்கான இருக்கிறது, அது ஃபுல்லாக ஜரிகை போட்டு வரும். அதுக்கு டேட்டா வந்து இப்போ எங்கிட்ட எடுத்திங்கன்னா 15 ரூபா 16 ரூபா வரும். இதே அசல் வெள்ளிங்கிறனா 80 ரூபா வரும். அசல் வெள்ளிங்கிரிங்கன்னா ப்ரைவேட்டில் வந்து ஆர்டர் கொடுத்தா போட்டு கொடுப்போம். இதே திருமண சொசைட்டினா அவங்க வந்து முன்னாடி போட்டு வச்சுருப்பாங்க. வெள்ளிங்கிரி ஒன்று தான் அங்கே உள்ளது. ஒரு மாதத்துக்கு வந்து முகூர்த்த நாள் எப்போ வருதோ அன்றைக்கி தான் வரும். ஏன்னா கல்யாணத்துக்கு எடுக்கிறது வந்து முகூர்த்த நாள் தான் எடுப்பாங்க பெரும்பாலும். இப்போ அஷ்டமி நவமி, இப்போ அமாவாசைக்கு மறுநாள் பாட்டியம்மை, அதே மாதிரி பிரதமைக்கு இந்த பௌர்ணமி அடுத்த நாள், கரிநாள், இந்த நாள்லாம் வர மாட்டாங்க. ஒரு மாதத்துக்கு 10 நாள் தான் வியாபாரம். இங்கே 10 நாள் நல்லாயிருக்கும், 20 நாள் சும்மா தான் இருக்கும். நாங்கள் சின்ன வயசுலேருந்து இருக்கிறோம். எனக்கு 4 வயசு இருக்கும்போதே நான் வந்து எங்கள் தாத்தா வியாபாரம் பண்ணிட்டே இருப்பார், எங்கள் அப்பாவும் வியாபாரம் பண்ணிட்டே இருப்பார். அதுக்கிட்டே நானே உட்காந்துருப்பேன். அப்போ சேலைலாம் மடிக்க நானே வந்து கற்றுக்கிட்டு இருப்பேன். இப்போ நான் வந்து இப்போ ப்ரைவேட்டில் அப்புறம் எங்கள் அப்பா காலமான அப்புறம் நான் வந்து வெளியில் போயிட்டேன். இது வந்து நான் வேலை செய்கிற இடம் தான். ஓனர் வந்து வேறு ஆள், உள்ளே இருக்காங்க. என் ஃப்ரெண்டு தான் அவர். இப்போ நான் வந்து ப்ரைவேட்டில் வந்து ஜாப்பில் இருந்தேன். அப்புறம் ரிட்டர்ன் ஆன அப்புறம் நேரம் இங்கே வந்தேன்.
இது வந்து எல்ஐசிங்கிறது. எல்ஐசி அதாவது இது வந்து சின்ன புட்டா போட்டு தான் வரும். இந்த புட்டா அதாவது இது என்றைக்குமே வந்து உள்ள இதுதான் டிசைன் தான். இதுக்குன்னு வந்து மாடலை மாற்றிட்டே இருக்க மாட்டோம். திருவோணத்துக்குனால இந்த டிசைன் தான் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் இது கோடு வரும், பட்டை கோடு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடி போட்டு வந்துடும், கொடி டிசைன். கொடி டிசைனில் பட்டு போட்டு. முஸ்லீம் ஜனங்க அதிகமாக அந்த எடுப்பாங்க, தமிழ் ஜனங்க இந்த எடுப்பாங்க. தமிழ் ஜனங்க வந்து கலர் வந்து maroon, dark blue, sapphire colour இருப்பாங்க. முஸ்லீம் ஜனங்க வந்தாங்கன்னா வைலட்டு, ரோஸு, லைட் க்ரீனு இது மாதிரி எடுப்பாங்க. இல்லை ஹிந்துவுக்கும் முஸ்லீமுக்கும் தனித்தனியாக கலரே வந்துடும். இவங்க எடுக்கிறத அவங்க எடுக்க மாட்டாங்க, அவங்க எடுக்கிறத இவங்க எடுக்க மாட்டாங்க. இவங்களுடைய கொலாபரேஷன் தனியாக இருக்கும், அவங்க கொலாபரேஷன் தனியாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ கஸ்டமர் வரும்போது அவங்க எப்படி வர்றாங்களோ அது தகுந்த மாதிரி எடுப்போம், வியாபாரம் பண்ணுவோம். இப்போ இதுலேயே வந்து கேரளா மாதிரி வரும். இதுலேயே அடுத்த டிசைன் இது, இந்த டிசைன் வரும். நான் ரெண்டும் பார்க்குறது நம்ம ஒரே மாடல் தான் இருக்கும். ஆனால் இந்த பார்டர் வந்து பெருசாக இருக்கும். இந்த டைப் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஜரி வரும். இது பட்டு தான். இது வந்து பவர்லூம். இது வந்து ஹை பார்டராக வரும். சில பேர் இப்போ உள்ள கால பெண்களுக்கு வந்து ஃபேன்சி கேட்குறாங்கல்ல, அந்த மாதிரி ஃபேன்சிக்காக தயார் பண்ண புடவை தான். வித்து பிளவுஸோட வந்துடும் உங்களுக்கு. இப்போ இது பார்த்தீங்கன்னா திருவோணத்திலேயே கையால் நெய்கிறது. இது கைத்தறி புடவை. இப்போ இது வந்து லேசாக இருக்கும், இது வெயிட்டாக இருக்கும். கிராமத்து சைட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரகம் தான் எடுப்பாங்க. ஃபுல்லாவே ஜரிகை வரும். இப்போ நீங்கள் இந்த பார்க்குறதுல வந்து இது வந்து பட்டு வந்து ஒரிஜினல் பட்டு, ஜரிகை வந்து செகண்ட் குவாலிட்டி. செகண்ட் குவாலிட்டினா கவரிங் ஜரிகை. இதே அசல் வெள்ளி ஜரிகை இதில் போட்டோம்னா 80,000 வரும். இப்போ இது வந்து 22,000 ரூபா இந்த ரகம்.
இப்போ ரீசெண்டாக அதிகமாக கல்யாணம் பண்ணுறவங்க எந்த
இப்போ மேரேஜ் வந்தாங்கன்னா இந்த டைப் வருவோம். இந்த டைப்பு மேரேஜுக்கு வந்து வச்சு கொடுக்குறதுக்குன்னு தனியாக புடவை இருக்குது. இப்போ மேரேஜுக்கு வந்து சொந்தக்காரங்க இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் வச்சு கொடுக்குறதுக்கு இது மாதிரி. இதெல்லாம் 1200 ரூபா. இதுலேயே வந்து ரேட்டு தகுந்த மாதிரி மாறிட்டே இருக்கும். அதே சமயம் சம்மந்திக்கு எடுப்பாங்கன்னா சம்மந்திக்கு இந்த மாதிரி புடவை எடுப்பாங்க, பட்டு புடவை. முகூர்த்தத்துக்கு இது கொடுக்குறதுக்கு. அதே மாதிரி நம்மகிட்ட வந்து பட்டு வேஷ்டி, பட்டு சட்டை எல்லாமே ரெடிமேடாக இருக்குது. பொண்ணு மாப்பிள்ளை எல்லாமே எடுத்துக்கலாம். ஏன்னா யாரும் இப்போ பீர் பட்டெல்லாம் எடுக்கிறது இல்லை. ஏன்னா மாலை போடுறதுனால கழுத்தில் மாலை போடுறாங்களா, மாலை போடும்போது அந்த மாலை அழுக்கெல்லாம் அந்த சட்டையில் போட்டுருவோம். ஆனால் அந்த நேரத்துக்கு வந்து சாதா பட்டு எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ஒரிஜினல் பட்டு எடுத்துக்குவாங்க.
சாதா பட்டா என்ன ரேட்டு?
பட்டு இல்லை வேஷ்டிலையா வேஷ்டி இது வந்து 2700 ரூபா இந்த ரகம். இதுலேயே இது பட்டை கோடு போட்டது 3000 ரூபா. இது 3600. இதுவும் அதே ரேட்டு தான் வரும். இது 4500 ரூபா. இதை பார்த்தீங்கன்னா 22,500 ரூபா. இது 15,000. இது 26,000. முஸ்லீம் இருப்பாங்க சொன்னால ரோஜா கூட்டம். அவங்க விரும்பி தான் எடுப்பாங்க. எல்லா கலரும் வரும். இந்த வீவிங் பண்ணும்போது உங்களுக்கு இந்த கலர் வந்து கரெக்டாக வந்து நாடா போடணும். ஏன்னா ஏற்ற இருக்க மாதிரி இருக்கக்கூடாது, அளவு வச்சு கரெக்டாக வச்சுருப்பாங்க. இது இந்த புடவை நெய்யறது ஈஸியாக இருக்கும். இது ஒரே நாடா போட்டுக்கிட்டே போயிடலாம். இது கலர் வாரியாக வரும்போது இந்த கலருக்கு அடுத்த கலர் என்ன போடணும் அப்படின்னு அந்த வருஷம் கரெக்டாக வரணும். வருஷம் கரெக்டாக இருந்தாலும் அது கரெக்டாக ப்ரைட்டாக இருக்கும். முதல்ல பிரைட்டாக இருக்காது. ஆனால் முஸ்லீம் ஜனங்க தான் நிறைய இருப்பாங்க. நம்ம ஜனங்க ஒரு சில பேர் இருப்பாங்க.
ரம்ஜான் டைம்ல தான்.
இப்போ ரம்ஜானில் வந்து கல்யாணம் பண்ண எடுக்க மாட்டாங்க. ரம்ஜானுக்கு வருவாங்க. சின்ன ரகம் இருக்குல்ல, இந்த ரகம், இந்த ரகத்தை வந்து அவங்க குரூப்பாக எடுப்பாங்க. அவங்க சொந்தக்காரங்கள்லாம் இருப்பாங்க, 10-15 பேர் சேர்ந்து வந்துடுவாங்க. சேர்ந்து வந்துட்டு ஒரே கலராக எடுப்போமா, இல்லை கலர் மாறி டிசைன் ஒன்றா எடுப்போமா அப்படிம்பாங்க. கலர் மாறி ஒன்றா டிசைன் எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி ஒன்றா. அது மாதிரி தான் இந்த மாதிரி நிறைய தயார் பண்ணி வச்சுருப்பாங்க ஃபுல்லாகவே.
ஒரே மாதிரி புடவைனா எத்தனை நாள் டைம்? ஒரே மாதிரி.
ஒரு மாதம் முன்னாடி கொடுத்துடணும் ஆர்டர், ஒரு மாதம் முன்னாடி கொடுக்கணும். அப்போ தான் தயார் பண்ணுறது அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா பாவு ஓடிட்டே இருக்கும். ஓடிட்டே இருக்கும்போது அந்த கலர் வந்து இப்போ இந்த கலர் ஓடுதுன்னு வச்சுக்கோங்க, இதே 6 சேலை ஓடும். அதுக்கப்புறம் இந்த கலர் ஓடும் 6 சேலை. நீங்கள் இந்த கலரில் கேட்டிங்கன்னா, 30 சேலை கேட்டிங்கன்னா ஒரு மாதம் முன்னாடி சொல்லிடணும். அப்போ தான் 4 தறிகாரங்கிட்ட கூப்பிட்டு அவங்ககிட்ட சொல்லி அந்த கலரை மாற்றிடுவாங்க. ஆக்சுவல் ஃபுல்லாகவே பெங்களூர் தான். இப்போ பட்டு பாவு எல்லாம் பெங்களூர், ஜரிகை வந்து சூரத்து, வீவிங் மட்டும்தான் இங்கே, மூலப்பொருள் அங்கே, வீவிங் வந்து தமிழ்நாடு வந்து வேறு எங்கேயும் கிடைக்காது. தமிழ்நாட்டில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பட்டு தயார் பண்ணாங்க. ஆனால் உஷ்ணமான பூமி தமிழ்நாடு. அந்த உஷ்ணமான பூமியினால் அந்த பட்டு பூச்சியெல்லாம் செத்து போயிடுது. பட்டு எடுக்காத வரைய வராது. இப்போ பெங்களூரில் பார்த்தீங்கன்னா குளிர்ச்சியாக இருக்கும். குளிர்ச்சியாக இருந்தால் பட்டு எல்லாம் வந்து பூச்சி போல் பெருசு இருக்கும். அந்த பூச்சி பெருசாகிடும். பெருசாக ஒரு நூலை எடுத்தோம்னா நூல்லேருந்து கரெக்டாக வந்துகிட்டே இருக்கும். அது ஒரு ராட்டினம் இருக்கும். இந்த ராட்டினில் போட்டு சுற்றிட்டே வருவாங்க. பஞ்சு மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் நேரம் அறுந்து போயிடும். அது அப்படி செய்வாங்க. அது பெங்களூரில் வண்டி தான் சரியாக வரும், நம்ம நாட்டு சரி வராது. அதே மாதிரி வந்து பாவுப்பட்டு ஜரிகை வந்து விலை ஏற்றதுனால நம்ம உற்பத்தி வந்து கம்மியாயிடுது. உற்பத்தி கம்மியாகும்போது நெசவாளர் வந்து அதிகமான வேலை இப்போ கொடுக்க முடியல. அதாவது தனியாரும் சரி, கவர்மெண்ட்டும் இருந்தாலும் சரி. அதனால் நெசவாளர் என்ன செய்கிறாங்கன்னா, தறி நெய்யறதை விட்டுட்டு ஜவுளி கடைக்கு, அது இப்போ சமைக்கிறதுக்கு, கோயில் பூசாரி வேலைக்கு, இதுக்கெல்லாம் இன்றைக்கி போயிட்டு வந்துகிட்டே இருக்காங்க. இது வந்து நிரந்தரமாக கிட்டத்தட்ட 10 வருஷமாக நடக்குது. அது இல்லாமல் வந்து கவர்மெண்ட்டு சொசைட்டிக்கு வந்து ரிபேட் கொடுக்கறதில்ல. அதுக்கு ஆரம்பத்தில் உள்ள 10% தான் கொடுக்குறாங்க. இந்திரா காந்தி இருக்கும்போது கடைசியாக அவங்க பீரியடு முடியும் போது 35% கொடுத்தாங்க ரிபேட்டு. அப்போ இருக்கிற உருப்படியெல்லாம் காலியானிச்சு, எல்லாமே கடைக்காரங்க எடுத்து போயிட்டாங்க. அப்போ நல்லா சேல்ஸ் ஆனிச்சு, அவங்களுக்கு வருமானம் வந்துச்சு, உற்பத்தி அதிகம் பண்ணாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அந்த கவர்மெண்ட்டு ரிபேட் வந்து அதிகமாக கொடுக்காதனால இன்றைக்கி வந்து உருப்படியெல்லாம் தேங்கி கிடக்கு. கைத்தறிக்கு வந்து தனியாக ஒரு மசோதாவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. சும்மா அமைச்சர் தான் இருக்கார். அமைச்சர் இருந்து சரியாக கைத்தறியை பார்க்கறது இல்லை, அவர் விசைத்தறியை தான் பார்க்குறாரு. கைத்தறிக்குன்னு 22 ரகம் ஒதுக்கியிருக்காங்க. இந்த 22 ரகத்தை வந்து இவங்க நாங்கள் கைத்தறி விட்டு தான் செய்யணும். ஆனால் இது மாதிரி பவர்லூமில் வந்து இதே டிசைன் போடுறதுனால இது வந்து ஒரு நாளில் நெசவு முடிச்சிடலாம். இது ஒரு வாரம் ஆகும்.
அது ஒரு இங்கே கூலி கம்மி, இங்கே கூலி அதிகம். அப்போ இது வந்து ரேட்டு கம்மியாகிடும். ரேட்டு கம்மியாகும் போது இந்த டிசைன் தான் அதிகம் விற்பனை ஆகும், இந்த டிசைன் விற்பனை ஆகாது. ஆகாத போது இது தங்கி போயிடுது, இது விற்பனை ஆகிடுது. இப்போ வந்து சேலத்தில் விசைத்தறி யார் இருக்காங்களோ அவங்களுக்கு ஒன்று தான் விற்பனை ஆகிட்டே இருக்கும். கைத்தறியில் உள்ளவங்களுக்கு விற்பனை ஆகாது. அதனால் முடக்கம் ஆகிடும். முடக்கம் ஆகும்போது நெசவாளிக்கு நாங்கள் வந்து எதுவுமே பணப்பட்டுவாடு பண்ண முடியாது, உற்பத்தியும் பாதிக்கப்படும். அதாவது ஒரு சேலை நெய்யணும்னா ஒரு ஆள் நெய்ய முடியாது. இது பாவு ஆயணும். ஃபஸ்ட்டு பாவு ஆயிருந்தா 4 பேர் வேணும். பாவு ஆய்ஞ்சிட்டு அதை கரெக்டாக சிதிராலாம் இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரோல் சுற்றி போய் முடச்சிட்டு அது வந்து ஹஸ்பண்டு வந்து நெசிட்டே இருப்பார். தார்குச்சியில் வந்து இந்த பாவு பட்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த பட்டு வந்து கரெக்டாக வந்து நெசு தாளில் சுற்றி கொடுக்கணும். தாளில் சுற்றி கொடுத்தாதான் அந்த பட்டு வேலை ஆகிட்டே இருக்கும். அது இந்த ஒரு சேலை ஆகிறதுக்கு 4 பேர் வேணும். இப்போ இதே வந்து ப்ரைவேட்டில் ஒரு ஆள் வந்து வேலைக்கு போயிட்டாங்கன்னா, இப்போ நானே இங்கே வேலைக்கு வர்றேன்னு வச்சுக்கோங்க, நான் ஒரு ஆள் சம்பாதிச்சா போயிடும். இப்போ அங்கே நெசவாளிக்கு அப்படி கிடையாது. நெசவாளிங்கிறத வந்து 4 பேர் சேர்ந்தால் தான் ஒரு சேலை ஆகும். இப்போ தனி நபர்கிட்ட வேலைக்கு போகிறவங்களுக்கு அந்த ஒரு நபர் சம்பாதிச்சாலும் குடும்பம் ஓடிடும். ஆனால் நெசவாளிக்கு வந்து துன்பம் தான் ஏற்படும். நெசவாளி வந்து கரெக்டாக 40 வயசு வரைக்கும் தான் நெய்ய முடியும். அதுக்கப்புறம் அவங்கள மூட்டு வலி வந்துடும். ஏன்னா மிதிக்கிறாங்களா அவங்களுக்கு இந்த மீச்சு வந்து இந்த டிசைன் வர்றதுக்கு, இந்த டிசைன் போடுறதுக்கு எல்லாம் வந்து அதிகமான ஊட்டச்சத்து இருந்தால் தான் செய்ய முடியும். ஊட்டச்சத்து வந்து குறையும். எதுக்கு குறையுதுன்னா வருமானம் கம்மியாகுது. வருமானம் கம்மியாகும் போது பசங்களை படிக்க வைக்கிறதா, நான் குடும்பம் பார்க்குறதா, இல்லை என்ன நான் பார்த்துக்கிறதா அப்படிங்கிற மனவேதனையிலேயே மனம் உடஞ்சி போயிடுறாங்க. விவசாயத்தை வந்து ஒரு வெள்ளம் வந்தால் கரெக்டாக வந்து கவனிக்கிறாங்க அரசாங்கம். ஆனால் ஒரு நெசவாளிக்கு வந்து துன்பம் வரும்போது யாரும் கவனிக்கிறது இல்லை. நான் நெசவாளியை பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் இருக்கு. கேட்டதுக்கு, நாங்கள் வந்து விவரமாக உங்களுக்கு சொன்னதுக்கு, நீங்கள் வந்து எங்களை வந்து பேட்டி கண்டதுக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.